வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்க, தீபாவளிக்கு எல்லாருமே முறுக்கு மாவு ப்ரிப்பேர் பண்ணுவோம். நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னு காட்டுறேன். இந்த ஒரு மாவை வச்சு நம்ம தேங்காய் பால் முறுக்கு, கார முறுக்கு, ரிப்பன் முறுக்கு, இந்த மாதிரி பல விதமான முறுக்குங்களை செய்யலாங்க. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரேஷன் பச்சரிசியை தான் எடுத்திருக்கேன். என்ன அளவுன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த படி இந்த படி அளவில் நாலு எடுத்திருக்கேங்க. நீங்கள் படியில் தான் எடுக்கணும்னு இல்லை, எதில் வேணாலும் எடுத்துக்கலாம். நாலு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா அலசி கழுவிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு நல்லா அலசி கழுவிக்கலாங்க. ஏதாவது ஸ்மெல் இருந்தால் கூட போயிடும், அதுக்காக தான். கழுவிட்டு வந்தாச்சு. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது காஞ்சிட்ருக்கிற டைமில் நம்ம நாலுக்கு ஒன்றுங்கிற ரேஷியோவில் உளுந்து எடுத்து வறுத்துக்கலாம். உளுந்து கருகிறக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. உளுந்து நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ வெளியே எடுத்து கொட்டிக்கலாம். இப்போது நம்ம அரை நம்ம உளுந்து எவ்வளோ எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதுவும் அதே மாதிரி தான், வாசனை வந்தோடனே வெளியே எடுத்து கொட்டிடலாம். வறுப்பட்டுருச்சு, வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து லைட்டாக வறுத்துக்கலாம். ஏற்கனவே மொறுமொறுன்னு தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது நம்ம பொட்டுக்கடலை எவ்வளோ எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வறுத்துக்கலாம். அதாவது கால் கப் அளவுக்கு எடுத்து வறுத்துக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா வாசனை வெளியே வந்தோடனே வெளியே எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி கலந்து ஆற வச்சிடலாங்க. சுட சுட அரைக்க முடியாது, அதனால் நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறணும், அதுக்குள்ளே நமக்கு அரிசியும் காஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. அரிசியும் நல்லா வெயிலில் மொறு மொறுன்னு காஞ்சிருச்சுங்க. இப்போ வறுத்த பொருட்களை எல்லாம் ஒன்றா கொட்டிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இதுலேயே உப்பு சேர்த்து கூட அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த பொருள்லாம் வறுக்கும்போது தேவையான அளவு உப்பையும் வறுத்து சேர்த்து அரைச்சிடலாம். நான் இதில் சேர்க்கல. வாங்க போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மாவு அரைச்சாச்சு. நல்லா சுட சுட இருக்கும், அதனால் இந்த மாதிரி பேப்பரில் கொட்டி நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. Thank you.